Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பசி இல்லாட்டியும் இன்னொரு இட்லி நம்ம வந்து சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பொருட்கள் நமக்கு தேவைப்படாது. சட்டுன்னு அரைச்சிடலாம். 4 வரமிளகாய் வந்து எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு எந்த அளவு நம்ம பூண்டு சேர்க்குறோமோ அந்த அளவு இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் புளி வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக வந்து இதுக்கு ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கணும். தக்காளி அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து ஆற விட்டுடலாம். சூடாறினோடனே மிக்சி ஜாருக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து அரைச்சிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். அப்படியே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்டிடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் பூண்டு வரமிளகாலாம் சேர்த்துருக்கறதுனால கொஞ்சம் காரம் இருக்கும். இதுக்கு நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இதில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பூண்டு சட்னி வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இட்லியும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.